ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நடந்துருச்சு அப்படிங்கிறது தான். ஏன்னா பிக் பாஸ் வந்து எவ்வளோ கடுப்பாகி துஷாரோடைய கேப்டனை வந்து தூக்கியிருப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் பேசும்போதே தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு கிரைம் ரேட் வந்து ஏற்றிக்கிட்டே இருக்கேன் நம்ம துஷார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் அதை பற்றி ஒரு அக்கறையும் இல்லாமல், ஒரு கவலையும் இல்லாமல் திருப்பியும் வந்து பேசுறது அப்படிங்கிறது எவ்வளோ ஈனத்தனமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு இன்னைக்கு லைவ்ல. ஸோ எல்லாத்தையும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீட்டில் திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா காஜி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்காங்க நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். இது வந்து பிக் பாஸ் ஹவுஸ் இல்லை, காஜி ஹவுஸ். ஓகே, ஒரு பக்கம் வந்து எஃப்ஜே ஆதிரை, இப்போ அடுத்த வாரம் அவங்களுக்கு தான் வரும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரோராவும் துஷாரும். சரியா, இவனுங்க என்ன பண்ணிட்டாங்க, மைக்கெல்லாம் வந்து போடாமல் பேசி அப்படியே போய் உட்காந்துக்கிட்டு அரோராவோட பேசிகிட்டு இருக்கும்போது, என்ன அரோரா பேசுறது கேட்கலையா, கொஞ்சம் சவுண்டாக பேசுனா தானே கேட்கும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸே ஓப்பனாக கலாய்ச்சிட்டார். கலாய்ச்ச பிறகும் அவனுக்கு வந்து புத்தி வருதான்னு பாருங்களேன். அவன் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு திருப்பியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. பிக் பாஸ் வந்து கடுப்பாயிட்டார், எல்லாம் லிவிங் ஏரியா வாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையும் வர சொல்லிட்டு, அப்போ ஒரு 5 6 பேர் தான் வந்தாங்க. வியானா, சுபிக்ஷா அந்த மாதிரி ஒரு சில பேர் தான் பார்க்க முடிஞ்சு. விக்ரம், திவாகர் இந்த மாதிரிலாம். மிச்சம் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வரல. சரியா, உடனே நீங்கள் என்னை கூப்பிட்டப்போ வந்ததுக்கு ரொம்ப நன்றி எப்பவுமே பிக் பாஸ் சொல்லிட்டு அடுத்து கிழிக்கிறார். இதெல்லாம் ஒரு சீசனாடா, இது வரைக்கும் நான் எடுத்துன சீசன்லேயே இது வந்து ஒருத்தனும் வந்து டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது, எவனுமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது இல்லைன்னு போட்டு ஒட்டே போடா வந்து போட்டாரு. அவங்களால பதிலே சொல்ல முடியல. அப்படியே தேம்ப தேம்ப முழிக்கிறானுங்க, என்னடா இது அப்படின்ற மாதிரி. சரியா, ஒரு பக்கம் வந்து அப்படியே ஃபீல் பண்ணுறானுங்க, இன்னொரு பக்கம் வந்து முழிக்கிறானுங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் துஷார் வந்து ரொம்ப கேஷுவலாக உங்களுடைய கேப்டன் பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போங்க, அந்த வீடை காலி பண்ணிடுங்க அந்த ரூமை, அப்புறம் வந்து நீங்கள் பெட்ரூம் போய்க்கோங்க, பெட்ரூம் பிக் பாஸ் பெட்ரூம்னு சொல்கிறாரு. அவன் பாட்டு கூச்ச நாச்சம் இல்லாமல் ஓகே பிக் பாஸ் அது அவன் பாட்டு கிளம்பிட்டான். போய் அவன் துணியை காய போடுறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே தான் உணர்றான், ஐயோ நம்ம பண்ண தப்பாகி போச்சு, நம்ம போய் வந்து பார்த்தீங்கன்னா உடனே போய் அழுகணுமே, கண்ணீர் விட்டு அழுகணுமே அப்படின்ற மாதிரி போய் உட்காந்து அழுகு அழுகு அழுகுறான். சரியா, அப்போ கூட சபரி வந்துட்டு well done well done well done well job well ஜாப்ன்றான். டேய் வெல் ஜாப்பா வெல் டன்னா, அவன் அங்கே அடி வாங்கி வந்து மிதி வாங்கி வந்திருக்கான். பிக் பாஸ் வந்து கிழிச்சு விட்டுருக்காரு, நீ இந்த வீட்டுக்கே இருக்க தகுதி இல்லடா, உனக்கு தலை ரூம் எதுக்குடா, உனக்கு கேடா, உனக்கு முடிஞ்சு போச்சுடா சோழி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாரு. அப்படிப்பட்டு கேடு கட்டத்தனமா திட்டு வாங்கிட்டு வந்தவனை பிடிச்சி இந்த லூசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் குட் ஜாப் அப்படின்றான். சரி, இவன் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கான். அப்புறம் அந்த சண்டால சிரிக்கி ஒருத்தி இருக்கா பாருங்க, அரோரா, அவன் வந்து அங்கிட்டு இங்கிட்டு வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கான், இவன் இங்க இருக்கானா இன்னும் இருக்கானா இல்லை இன்னும் சாவடிப்போமா அப்படின்ற மாதிரி. ஒன்னாலதான் அவன் வந்து செத்து கிடக்கான், பாதி உசுறு துடிச்சு கிடக்கு, இன்னமும் வந்து வா வா வெட்ட வரலாம்னு சொன்னோடனே அவன் பாருங்க தலை பெட்ரூம்ல காலி பண்ணிட்டு அரோரா பக்கத்துல பெட்டு போடுறான், அந்த பெட்டில் வந்து படுக்கிறான்.
நான் இங்கே வச்சுக்கலாமான்றான். ஆமாண்டா, அதான் நான் ஆசைப்பட்டா சூப்பர்ரா இனிமேல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பக்கத்துலேயே படுத்துப்பியா செம அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நல்ல பிக் பாஸ்ரா அப்படின்ற உலகத்தரமாக இருக்குது. சரி கொஞ்சமாச்சும் ஃபீல் பண்ணுவோம், அழுகுறானே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். சரி இன்னொரு பக்கம் கட் பண்ண பார்வதி வந்து இவன் என்னங்க ஓவரா தலை தலைன்னு பண்ணிட்டு இருக்கான். நான் அப்பயே சொன்னேன் இவன்லாம் வந்து வேலைக்கு ஆக மாட்டான் அப்படி பார்க்கும்போது அர்ச்சனா மாதிரியே இருந்துச்சு. அந்த சிவப்பு ட்ரெஸ்ஸு, அது பேசுகிற அந்த பேச்சு, இந்த வாய் கோணல், இதெல்லாம் பார்க்கும்பொழுது பார்வதி வந்து அர்ச்சனா அந்த டைப் இருந்தது. நிறையா பேசினான். சரியா, பார்வதி நிறைய பேசினாங்க இவங்களை பற்றி. அதாவது நம்ம துஷாரை பற்றி நான் சொன்னேன் கேட்கவே மாட்டேன்ட்டான், பாடுறா என்னடா பண்ணிட்டு இருக்க, ரெண்டு பக்கமும் பாடுறான்னு சொல்லிட்டு அவன் கேட்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு போடு. அது மட்டும் இல்லை, பார்வதி எல்லா பாயிண்ட்டையுமே வந்து பட்டு பட்டுன்னு வைக்கிறான். சபரியோடைய முகத்திலே கிழிக்கிறா. அவன் வந்து எச்ச தொட்டு நக்கி திருப்பி குழம்புல விடுறது, திருடி திங்கிறது, மருத்துவ உதவி பண்ணுறது, எல்லாத்துக்கும் போய் வாண்டடாக நான் போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணுறது, எல்லா இடத்துலையும் போய் கண்டென்ட்டுக்காக நிற்கிறது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அக்கு வேற ஆணி வேற நர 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 கிளி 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 அப்படின்ற மாதிரி கிழிச்சி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இந்தா கையில் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி போட்டு தள்ளிட்டா. சபரியால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? சரின்னு சொல்லிட்டு அப்படியே சபரி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சுச்சு, அவனால் பேசவே முடியாது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஓகே, ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நமக்கு ஒரு பதற அடித்தாலும் செதறடிக்கிற மாதிரி ஒரு சம்பவம். இவங்க வந்து இப்படி பேசிட்டு இருக்காங்க, பார்வதி போட்டு பாயிண்ட் அட்டாக் பண்றா, எல்லா பற்றியும் பேசுறாங்க. திவாகரம் அதே மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு. பிரவீன் ராஜ் இப்படி நாமினேஷன்ஸு, அப்புறம் எஃப்ஜே எல்லாம் விஷம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பரவாயில்ல அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து கட் பண்ணி இப்படி உள்ள வந்தா இந்த வெக்கம் கட்டவன் வீணா போன அந்த துஷாரு திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நீ என்ன கேர்ள் ஃப்ரெண்டாக பார்க்கலையா அப்படின்றாவ. நான் கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் ஒன்றும் பார்க்கல. அப்போ கேர்ள் ஃப்ரெண்டாக பார்க்கல நீ எப்படி பார்க்குற? நான் எப்படி பார்க்குறேன்னா நான் வேற மாதிரி பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லலை. அவன் யோசிச்சுட்டு இருக்கேன். அதாவது நான் வந்து இப்போ வெளிநாடு போகிறேன், நீ வரியா எப்படி அப்படின்னு கேட்கறதுக்கு, இல்லைங்க நான் வந்து இப்போதைக்கு அங்கே வர முடியாதுன்னொன்னே, இல்லை நான் சிங்கிளாக தான் இருக்கேன் இப்போது, ஸோ அதுக்கடுத்து எப்படினாலும் நான் மிங்கிள் ஆவேன், ஸோ அதனால் சீக்கிரம் என்ன இது பண்ணால் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கா. உடனே இவன் வந்து இல்லைங்க கேர்ள் ஃப்ரெண்டாக அவங்கள பார்க்க தோணல அப்படின்றான். அப்போ எதுவாக பார்க்க தோணுதுன்றான். என்னத்தை சொல்கிறது, ஏன் திருப்பியும் இதே பேசிகிட்டு இருக்கானுங்க. பிக் பாஸ் வந்து கேட்டுருக்கா, திருப்பி மைக்கை போட்டு பேசுன்றார் பிக் பாஸ், கொஞ்சம் நல்லா சவுண்டாக பேசுங்கன்றார். ஏன்னா எங்களுக்கு கேட்க மாட்டேது அப்பா அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் பாருங்க எவ்வளோ எச்சப்பையில இருப்பான் அவன். இந்த இருந்து யார் எங்கே போறா, ஆரோரா எங்கே போறா, யார் கூட போறான்னு கேட்கணும் போல தெரியுது பிக் பாஸ்க்கு. ஆக மட்டும் இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சியாடா அப்படின்ற மாதிரி காரி துப்புற மாதிரி தான் இருக்குது. சரியா கட் பண்ணால் எந்த சைடு திரும்பினா கமருதீன்னு நம்ம ரம்யா பற்றி புட்டு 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 வைக்கிறான். ரம்யா வந்து பார்த்தோன்னா நடிக்கிறா, நல்லா தெரியுது, அண்ணன் அக்கா தங்கச்சி எல்லாம் சொல்லுவாங்க, அப்பயே தெரிஞ்சு நடிக்கிறான்ற மாதிரிலாம் பாயிண்ட் வைக்கிறான். அதெல்லாம் ஓகே, சூப்பராக இருந்தது. அடுத்து கலையரசன், நான் டீ போட்டு கொடுக்குறேன், துண்டு பீடி இருக்கார்ல, துண்டு பீடி உட்காந்து நான் சொல்கிறாரு, நான் டீ போட்டு கொடுக்குறேன், எனக்கு ஒரு நாள் கூட thanks சொன்னது கிடையாது, நம்ம அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணுறான்ட்டு அவன் அங்கிட்டு ஆரம்பிச்சிட்டான். ஏற்கனவே திவாகருக்கும் பார்வதிக்கும் டவுட் இருந்துச்சு இவங்க மேலே எனக்கு எதுமோ சின்ன சந்தேகம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் ரம்யா மேலே இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மட்டும் நாடகக்காரிய ஃபேக்குன்ட்டாங்க, நீ ஆட்டக்காரி, நீ ஒரு ஃபேக்கான ஆட்டக்காரி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அஃபிஷியல் ஓட்டிங் யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்துருச்சு. நான் காலைல சொல்லியிருந்தேன் சபரி லீடில் இருந்தாருன்னு. இப்போ எனக்கு 5 மணிக்கு வந்துருச்சு. நான் ஆனால் அடுத்து பேச டைம் கிடையாது.
கொஞ்சம் அப்படியே நானும் தூங்கிட்டேன். அப்படியே இந்த பிக் பாஸ் பார்த்து தலைவலி தான் வந்துச்சு. அதனால் நான் பண்ண முடியல. இப்போ திவாகர் தான் நம்ம நம்பர் 1ல இருக்கார். திவாகர் சபரிக்கு ஓரளவுக்கு வித்தியாசம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. திவாகர் மக்கள் வாக்குகள் ஏற ஆரம்பிச்சு. அது காரணமே நான் தான் அப்படின்ற மாதிரி நான் பெருமைப்படுறேன். ஏன்னா நான் சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பாங்க திவாகருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. சும்மாங்க சொன்னேன் சரியா. பட் திவாகர் தான் ஃபஸ்ட்டு, சபரி 2, பார்வதி 3, இதே பொசிஷன்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு திவாகர் பார்வதிலாம் இப்படியே ஆடினாங்கன்னா டாப் 5 கண்டிப்பாக உள்ளே வந்துருவாங்கன்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. வேறு யாரோடைய ஓட்டோடைய பவரும் நம்ம செக் பண்ணணும். யாருக்கு எப்படி இருக்குது, கனிக்கு எப்படி இருக்குது, அப்புறம் அப்சரா அரோரா இவங்களுக்குலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். பட் இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா எஃப்ஜே வந்து கீழே வந்துட்டான் பார்த்தீங்களா? எஃப்ஜே வந்து அப்படியே கீழே கிருட்டு கிருட்டு கீழே வந்துட்டான். 38,000 ஓட்டு வந்துட்டான். ஸோ எஃப்ஜே இந்த வாரம் பாயாசம் போடுவாங்களா? ஏன்னா சீக்கிரம் எஃப்ஜே பாயாசம் போட்டாதான் ஆதிரை அவளுடைய கேம் ஆடுவா. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இதுதான் நிதர்சனம். இல்லாட்டி இங்கே அரோரா துஷார் எவனா தூக்குனாதான் எனக்கு தெரிஞ்சு துஷாரோ இல்லை அரோராவோ, அரோரா கேம் ஆட மாட்டான், துஷார் விளாடுவான், நம்பிக்கை இருக்குது. அதனால் அரோராவையும் எஃப்ஜேவையும் நீங்கள் தூக்கிட்டீங்க அப்படின்னா உள்ளே வேறு எந்த கண்டென்ட்டும் இருக்காது, ஜம்முன்னு இருக்கும். பிக் பாஸ் கேம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து உண்மை. மொதல் 3 இடம் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. மொதல் திவாகர், ரெண்டாவது சபரி, மூன்றாவது பார்வதி. கடைசி இடத்துல வந்து அன்அஃபிஷியலில் எஃப்ஜே இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எஃப்ஜே கெமியை கண்டிப்பாக தூக்க மாட்டானுங்க. எனக்கு தெரிஞ்சு அரோராவையும் எஃப்ஜேலையும் 2 எவிக்ஷனாக பண்ணி விஜய் சேதுபதி தூக்கிட்டீங்க அப்படின்னா, ஒருத்தனை ரெட் கார்ட்லையும் ஒருத்திய நார்மல் எவிக்ஷன்லையும் தூக்கிட்டீங்கன்னா இந்த பிக் பாஸ் சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு வேறு ஸ்டேஜை நோக்கி போகும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் இப்போதைக்கு ஓட்டிங்கோடைய நிலைமை அப்படிங்கிறது தான். சரி, இனிமேலாச்சும் இந்த கேம் மாறுமா? பிக் பாஸ் இவ்வளோ காரி துப்பி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் பற்றி கவலையே படலைங்க அவங்க. ஆமாம், நாங்கள் 9வது சீசன் தத்தி சீசன் தான், பிக் பாஸ் சொல்லனாலும் பிக் பாஸ் சொன்னாலும் நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்ற அந்த ஆங்கிள்லேயே கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கேம் வந்து இந்த வாரம் யாராவது இன்னொருத்தர் எலிமினேட் ஆனால் தான் அடுத்த வாரத்துலேருந்து ஸ்பைஸ் ஆகும். அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் வந்து இழுத்து மூடினது தான், ஒன்றும் பண்ண முடியல. ஒரு செல்ஃப் எடுக்காத பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.